இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் பார்க்க போறோம். இது வந்து முக்கியமா லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான இதுன்னு சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, நந்து சாய் புட்டிக் வந்து எல்லாருக்குமே தெரியும். இவங்க இவங்களோட ஃபிஃப்த் Expo வந்து சென்னையில நம்ம சென்னையில வந்து நடத்த இருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், அரும்பாக்கம் பக்கத்துல கூட ஐஸ்வர்யா மகால். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த அந்த இடத்துல வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல வந்து மூணு நாட்கள் வந்து இந்த ஃபிஃப்த் Expo வந்து நடத்த போறாங்க. ஆடி சேல்ஸா வந்து இதை பண்ண ஆடி ஆஃபரா வந்து இதை பண்ண போறாங்க. இது வந்து மேக்ஸிமம் தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க இதுக்கு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து முக்கியமா த்ரீ டேஸ் நடக்குது. இதுல லேடிஸ் எல்லாருமே வந்து ஆடி ஆடி ஆஃபர்னு சொன்னதுல இருந்து எல்லா கடைகளும் வந்து பயங்கர கூட்டம் இருந்துட்டே இருக்கு எப்பவுமே. இந்த கூட்டத்தை வந்து இந்த வாட்டி இந்த கூட்டம் வந்து சென்னை அரும்பாக்கம் பக்கத்துல கூட ஐஸ்வர்யா மகால்ல த்ரீ டேஸ் வரப்போகுது. என்ன டேட்லன்னு பாத்தீங்கன்னா, ஜூலை எயிட்டீன்த், நைன்டீன்த், டுவெண்ட்டி இந்த மூணு நாட்களும் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த மூணு நாட்களும் ரொம்ப வந்து கோலாகலமா இந்த சாய் பொட்டிக் நந்து சாய் பொட்டிக்ல வந்து ஃபிஃப்த் Expo நடக்க போகுது. இதுல ஃபார்ட்டி தௌசண்ட் அதாவது நாற்பதாயிரத்துக்கும் மேல வந்து கலெக்ஷன் சாரி கலெக்ஷன்ஸ் இருக்க போகுது. இதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் Expo வந்து திருச்சி கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கு. அது எப்போங்கிறத வந்து நந்து சாய் புட்டிக் ஓனர் வந்து சொல்ல போறாங்க. என்னைக்குன்னா இந்த நைன்டீன்த் டுவெண்ட்டி இருக்குல்ல, டுவெண்ட்டி வந்து முடியக்கூடிய அன்னைக்கு வந்து திருச்சி கோயம்புத்தூர்ல சிக்ஸ்த் Expo எப்ப நடக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவாங்க. மறக்காம சென்னையில வந்து யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க அந்த அரும்பாக்கம் சர சரௌண்டிங்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காம மிஸ் பண்ணாம இந்த மூணு நாட்கள் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்காச்சும் போய் இந்த எக்ஸ்போல வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி கண்டிப்பா அங்க இருக்கும். ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேல கலெக்ஷன்ஸ் இருக்கு, மறந்துடாதீங்க. த்ரீ டேஸ் Expo Expo நடக்க போகுது. தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்க போகுது. ஒன்னு எடுக்க போறவங்க ஒன்பது எடுக்க போறீங்க, அஞ்சு எடுக்க போறீங்க, ஐம்பது எடுக்க போறீங்க. கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம இந்த நந்து சாய் புட்டிக்ல வந்து கலந்துக்கோங்க. நிறைய வந்து கம்மியான விலையில அள்ளிட்டு போங்க.